ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ நாரத உவாச்ச பக்தி யோகஸ்ய தத்சர்வம் அந்தராய தயார்பக மன்யமானோ ஹிருஷிகேஷம் ஸ்மயமான உவாச்சக. Word by word meaning. Sri Narada உவாச்ச, நாரத முனிவர் கூறினார். பக்தி யோகஸ்ய பக்தி தொண்டின் கொள்கைகளின், தத் அவற்றை, பகவான் நரசிம்மரால் அருளப்பட்ட வரங்களை, சர்வம் அவற்றில் ஒவ்வொன்றும், அந்தராய தயா பக்தியோக வழியில் தடைகளாக இருந்ததால், அர்பக பிரகலாதர் ஒரு சிறுவனாக இருந்த போதிலும், மன்யமான என்றெண்ணி, ஹிருஷிகேஷம் பகவான் நரசிம்ம தேவரிடம், ஸ்மயமான புன்னகை செய்து, உவாச்ச கூறினார், ஹ கடந்த காலத்தில். டிரான்ஸ்லேஷன். நாரத முனிவர் தொடர்ந்து கூறினார், பகவான் நரசிம்ம தேவரால் அருளப்பட்ட வரங்களை கேட்ட பிரகலாதர் ஒரு சிறுவனாக இருந்த போதிலும் அவற்றை பக்தி தொண்டெனும் வழியில் தடைகளாகவே கருதினார். இவ்விதமாக அவர் புன்னகை செய்து பின்வருமாறு பேசலானார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத் ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பக்தி தொண்டின் முடிவான லட்சியம் பௌதீக சுகபோகங்கள் அல்ல. பக்தி தொண்டின் முடிவான லட்சியம் பகவத் பிரேமையே ஆகும். ஆகவே பக்தர்களான பிரகலாதன், துருவன், அம்பரீஷ மகாராஜா, யுதிஷ்டிர மகாராஜா முதலான பல சக்கரவர்த்திகள் அதிகமான பௌதீக ஐஸ்வர்யங்களை பெற்றிருந்த போதிலும் அவற்றையெல்லாம் பகவான் கிருஷ்ணரின் சேவைக்காகவே அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், சொந்த புலன் இன்பத்திற்காக அல்ல. பௌதீகமான செல்வங்களை பெற்றிருப்பது எப்போதுமே ஆபத்தானதாகும். ஏனென்றால் அதன் செல்வாக்கின் காரணத்தால் பக்தி தொண்டிலிருந்து ஒருவன் வழி தவறி சென்றுவிடக்கூடும். இருந்தாலும் ஒரு தூய பக்தர் அந்யாபிலாஷிதா சூன்யம், வேறு எந்த அந்நிய அபிலாஷையும் வேறு எந்த ஆசையும் இல்லாத ஒரு தூய பக்தர் பௌதீக செல்வங்கள் நிரம்ப பெற்றிருந்தாலும் வழி தவறி செல்வதே இல்லை.
மாறாக அந்த பக்தர்கள் செல்வங்களையெல்லாம் முழுமையாக பகவத் தொண்டில் ஈடுபடுத்துகிறார்கள். ஒருவன் பௌதீக செல்வத்தினால் மயக்கப்படும் பொழுது அவனுடைய செல்வம் மாயையால் கொடுக்கப்பட்டதென்று கருதப்படுகிறது. ஆனால் அதை ஒருவன் முழுமையாக பகவத் தொண்டில் உபயோகிக்கும் பொழுது அவனுடைய செல்வம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பரிசாக அல்லது பக்தி தொண்டை வளப்படுத்தி கொள்வதற்காக கிருஷ்ணரால் கொடுக்கப்பட்ட வசதி என்று கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.